ஜெயம் ரவியுடனான திருமண முறிவில் தன்னை பலிகடாவாக பயன்படுத்தக்கூடாது என்று ஆர்த்தி ரவி மீது பாடகியும் மனநல ஆலோசகருமான கெனிஷா குற்றம் சாட்டியுள்ளார். மனைவி ஆர்த்தியுடனான திருமண வாழ்வில் இருந்து விலகுவதாக கடந்த செப்டம்பர் 9 அன்று அறிவித்தார் பிரபல நடிகரான ஜெயம் ரவி. ஆனால் விவாகரத்து குறித்து ஜெயம் ரவி தன்னிச்சையாக முடிவெடுத்ததாக ஆர்த்தி ரவி அறிக்கை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தினார். இதன் தொடர்ச்சியாக கோவாவை சேர்ந்த பாடகி கெனிஷாவுடனான பழக்கம் காரணமாகவே ஜெயம் ரவி தனது திருமண வாழ்வில் இருந்து விலகியதாக செய்திகள் வெளியாகின. இதைத் தொடர்ந்து டிடி நெக்ஸ்ட் ஊடகத்துக்கு கெனிஷா அளித்த பேட்டியில் தன் மீதான அவதூறுகளுக்கு விளக்கம் அளித்துள்ளார். அந்த பேட்டியில் அவர் கூறியதாவது: ஜெயம் ரவியின் மனமுறிவுக்கு நான் காரணம் அல்ல, அவர் என் நண்பர். ஆர்த்தியுடனான திருமண உறவால் ஏற்பட்ட பாதிப்புகளிலிருந்து மீள்வதற்காக என்னிடம் தெரப்பி எடுத்துக்கொள்ள கடந்த ஜூன் மாதம் என்னை தொடர்பு கொண்டார் ஜெயம் ரவி. விவாகரத்துக்கு விண்ணப்பித்த பிறகே சென்னையில் யாருக்கும் தெரியக்கூடாது என்பதற்காக என்னிடம் சிகிச்சைக்கு வந்தார். என் பெற்றோரை இழந்த வலியை விடவும் ஜெயம் ரவிக்கு அவருடைய குடும்பத்தால் ஏற்பட்ட வலி அதிகம். ஆர்த்தி மற்றும் அவருடைய பெற்றோருடன் ஜெயம் ரவிக்கு ஏற்பட்ட போராட்டம் குறித்து கேட்பது வலி மிகுந்தது. அதுபோன்ற இழிவை யாரும் எதிர்கொள்ளக்கூடாது. என்னுடைய சிகிச்சை அமர்வுகளில் கேட்டதை வைத்து ஜெயம் ரவியின் அனுமதியுடனோ அனுமதி இல்லாமலோ என்னால் எல்லா ஆதாரங்களையும் சட்டத்தின் முன் நிறுத்த முடியும். ஜெயம் ரவிக்கு தான் செய்ததை எண்ணி ஆர்த்தி பயந்தால் அதனை மறைக்க என்னை பலிகடாவாக பயன்படுத்த முடியாது. எனக்கும் ஜெயம் ரவிக்கும் இடையே காதல் என்பது ஊடகங்களின் கற்பனைகள். எங்களுடைய எல்லைகளை இருவரும் அறிவோம். வருங்காலத்தில் எங்களுக்கு ஏதேனும் நேர்ந்தால் அதற்கு ஊடகங்களே பொறுப்பு என்று கூறியுள்ளார்.